ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ரிலீஸ் ஆன குட்டி திரைப்படத்தில் ரங்கநாதன் கதாபாத்திரத்தில் நடிகர் ரமேஷ் அரவிந்த் அவர்கள், காலேஜ் ப்ரொஃபஸராக ரோகிணி கதாபாத்திரத்தில் ரமேஷ் அரவிந்தின் மனைவியாக நடிகை கௌசல்யா அவர்கள், கண்ணம்மா கதாபாத்திரத்தில் கௌசல்யாவின் வீட்டு வேலைக்காரியாக நடிகை பி ஸ்வேதா அவர்கள், பாவாடை கதாபாத்திரத்தில் கண்ணம்மாவின் அப்பாவாக நடிகர் நாசர் அவர்கள், செந்தாமரை கதாபாத்திரத்தில் கண்ணம்மாவின் அம்மாவாக நடிகை ஈஸ்வரி ராவ் அவர்கள், நாடார் மளிகை கடை ஓனராக மறைந்த நடிகர் விவேக் ஐயா அவர்கள், ரமேஷ் அரவிந்தின் அம்மாவாக வில்லி கதாபாத்திரத்தில் நடிகை எம் என் ராஜமம்மா அவர்கள், பழனியப்பன் கதாபாத்திரத்தில் ரமேஷ் அரவிந்துடன் ஒரே கம்பெனியில் வேலை பார்ப்பவராக நடிகர் இளவரசு ஐயா அவர்கள், வள்ளியம்மா கதாபாத்திரத்தில் இளவரசுவின் மனைவியாக நடிகை கலைராணி அவர்கள், நாசரின் அம்மாவாக மறைந்த நடிகை எஸ் என் லட்சுமி அம்மா அவர்கள், பீடா கடை நடத்தும் இந்திக்காரனாக மறைந்த நடிகர் ஆர் எஸ் சிவாஜி ஐயா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த படத்தை பார்த்து யாரெல்லாம் அழுதுருக்கீங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.